ஒரு வீட்டில் கணவனும் மனைவியும் ஒற்றுமையோட நிம்மதியாக மனம் ஒருமித்து வாழ்ந்தால் அந்த குடும்பம் சந்ததி செழிக்கும் சிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது ஒரு அப்பா அம்மா அவங்க தானே கணவன் மனைவி. அந்த கணவனும் மனைவியும் சகல விதமாகவும் புரிந்து கொண்டு வாழ்தலே சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் பிரிந்த தம்பதி கூட மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கான விஷயமாக பார்க்கப்படுவது இந்த விஷயம்தான். சந்ததி நல்லாக இருக்கணும்னாக்க சிறப்போடு வாழணும் அப்படின்னு சொன்னால் பிரிந்த தம்பதி கூட ஒன்று சேரணும். அப்படி பிரிந்த தம்பதியை கூட சேர்த்து வைக்கிற திருத்தலமாக கோயம்பேடுக்கு அருகில் இருக்கிற கோயில் அமைஞ்சிருக்கு. லவபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு எங்கே இருக்குன்னு? கோயம்பேட்டில் இருக்கிற அகஸ்தியர் வழிபட்ட வனதுர்கை சந்நிதியும் அங்கே இருக்குது. பட்டாபிஷேகத்துக்கு பிறகு விதிவசத்தால் சீதையை மீண்டும் காட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிலைக்கு ஆளாயிடுறாரு ராமபிரான். கர்ப்பவதியான அவளை லட்சுமணன் காட்டில் கொண்டு வந்து விடுறான். காட்டில் தனித்து நின்ன சீதைக்கு வால்மீகி முனிவர் ஆசிரமத்தில் லவன் குசன் அப்படின்னு குழந்தைகள் பிறந்தா பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரிந்த புராண கதை தான். ராவணனை கொன்ற பாவம் நீங்குவதற்காக ராமேஸ்வரத்தில் ஸ்ரீராமர் சிவலிங்க பூஜை செஞ்சது போல அவருடைய குழந்தைகளும் ஒரு முறை மண்ணால சிவலிங்கங்களை அமைக்கிறாங்க. குசன் ஸ்தாபித்த சிவலிங்கத்துக்கு குச்சலபுரீஸ்வரர்னும் லவன் ஸ்தாபித்த லிங்கத்துக்கு லவபுரீஸ்வரர்னும் திருநாமம் ஏற்பட்டது. இந்த வரலாற்றுக்கு சொந்தமான கோவில்கள் சென்னை கோயம்பேட்டுக்கு பக்கத்தில் இருக்கு, கோயம்பேட்டில் இருக்கு. குசன் அமைத்த லிங்கம் சின்னதாக இருக்கும், லவன் வடித்த லிங்கம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். குசலபுரீஸ்வரரை சூரியனும் லவபுரீஸ்வரரை சந்திரனும் வழிபட்டதாக சொல்லப்படுது. ஆக கிரக சூழல் கொண்ட ஸ்தலமாகவும் இது போற்றப்படுது. திருக்கையிலையில் நடந்த சிவபார்வதி திருமணத்தின் போது உலகை சமன் செய்ய அகஸ்தியர் தென்திசை நோக்கி வந்தார் இல்லையா? வழியில விந்திய மலை மிக உயர்ந்த நிலையில இருந்தது. இந்த மலையோட உயரம் பார்த்துட்டு காலக்கணக்கையே நடத்த இயலாத நிலை ஒன்று உருவாச்சு. அந்த மலையில வசித்த விந்தியன் அப்படிங்கிற அந்த அசுரனை அடக்கினால் இந்த நிலையை தவிர்க்கலாம் அப்படின்னு அகத்தியர் பராசக்தியோட அம்சமான துர்க்கையை பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அவர் வழிபட்ட துர்க்கைக்கு வன துர்க்கை அப்படிங்கிற திருநாமம் அமைஞ்சுது. இந்த துர்க்கை லவபுரீஸ்வரர் கோயிலில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். இந்த துர்க்கையே சீதை மற்றும் லவகுசர் பசியை நீக்குவதற்கு மதுரமான நெல் வயலை உருவாக்கினாள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடம்தான் இன்னைக்கு மதுர வாயல் அப்படின்னு அழைக்கப்படுது. விளைந்த நெற்கதிர்கள் குன்று போல சேமித்து வைத்த இடம்தான் நெற்குன்றம் அப்படின்னு அமைக்கப்படுது. வானவர்கள் தேவர்கள் வந்து தங்கி கைலாசநாதரை வழிபட்ட இடம் வானகரம் அப்படின்னு, சிவபூத கணங்கள் தங்கியிருந்த இடம் சிவபூதம், எவருக்கும் அஞ்சாத வாலி பூஜித்த தலமே வாலீஸ்வரர் கோவில்னு சொல்லப்படுது. இங்கு வந்து வாலி தங்கிய இடம் ஓடான் அஞ்சி மேடு அப்படின்னு சொல்லப்பட்டு இப்போ ஓட்டாங்கச்சி மேடு அப்படின்னு சொல்லப்படுது. குசன் உருவாக்கிய குசலபுரியில், அதாவது கோயம்பேடில் அமைந்த குசலபுரீஸ்வரர் கோவிலில் சிவபெருமானோட அறம் வளர்த்த நாயகி, அதாவது தர்ம சம்பர்த்தினி அப்படிங்கிற திருநாமத்தோட காட்சி தருகிறாள் அம்பிகை. லவன் உருவாக்கிய லவபுரீஸ்வரர் திருக்கோவிலில் அழகம்மை அப்படிங்கிற திருநாமத்தோட காட்சி தருகிறார் அம்பாள். இந்த கோவிலில் இருக்கிற வன்னி மரத்தோட எதிர வனதுர்க்கை சந்நிதி இருக்குது. இவளுக்கு ராகு காலத்தில் நெய் விளக்கேற்றி பூஜிக்கிறது வழக்கமாக இருக்குது. கணவனை பிரிந்து வாழ்கிற நிலையில், மனைவியை பிரிந்து வாழ்கிற நிலையில் ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள் அல்லது ஐந்து சோமவாரம்னு சொல்லப்படுகிற திங்கட்கிழமையில் பூஜித்து வந்தால், பிரார்த்தனை செய்து வந்தால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேருவார்கள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒரே ஒரு கிலோமீட்டரில் இருக்குது இந்த லவபுரீஸ்வரர் கோவில், குசலபுரீஸ்வரர் கோவில். வனதுர்க்கையை வழிபடுவோம், தாம்பத்தியம் சிறக்க வாழ்வோம்.